ஆண் மருத்துவர்களிடம் செல்லும் பெண் நோயாளிகள் இந்த வீடியோவை பார்த்துட்டு போங்க. மருத்துவமனையில மருத்துவர்கள் பெண் நோயாளிகளை மயக்க நிலையில் இருக்கும்போது தவறு செய்வதாக ஒரு தகவல் வெளியாகுச்சு. இதற்கான புகைப்படத்தையும் நீங்க இணையத்துல பார்த்திருக்க வாய்ப்பு இருக்கு. பெண் நோயாளிகள் ஆண் மருத்துவர்கிட்ட சிகிச்சைக்கு போகும்போது ஆண் மருத்துவர்கள் கடைபிடிக்க வேண்டிய சில விதிமுறைகளை பார்க்கலாம். ஆண் மருத்துவர் பெண் நோயாளி கிட்ட சிகிச்சையில இருக்கும்போது கண்டிப்பா ஒரு பெண் செவிலியராச்சும் அறையில இருக்கணும். இல்லனா பெண் நோயாளி கூடயாச்சும் ஒரு நபர் இருக்கணும். பெண் நோயாளி தன்னுடைய பிரச்சனைய டாக்டர் கிட்ட சொல்லிய பிறகே டாக்டர் அவரோட ட்ரீட்மெண்ட்டை ஆரம்பிக்கணும். அதுவும் நோயாளி அனுமதியோட. உதாரணத்துக்கு வயிறு வலி இல்லைன்னா கல்லீரல் பிரச்சனையா இருந்தா கண்டிப்பா ஆண் டாக்டர் பெண் நோயாளியுடைய வயிற்று பகுதியை தொட்டு பார்த்துதான் பிரச்சனையை அறிய முடியும். ஆனா ஆண் டாக்டர் பெண் நோயாளியுடைய அனுமதி கிடைச்சா மட்டும்தான் வயிற்று பகுதியை செக் பண்ணி பார்க்கணும். அனுமதி இல்லைன்னா செக் பண்ணவே கூடாது. மீறி ஆண் டாக்டர்கள் பெண் நோயாளி கிட்ட எல்லை மீறி நடந்தா தமிழ்நாடு மருத்துவ சங்கத்துல புகார் கொடுக்கலாம். இந்த சம்பவம் உண்மையா இருந்துச்சுன்னா மருத்துவர் மேல கண்டிப்பா நடவடிக்கை எடுப்பாங்க. ஆனா இதெல்லாம் தாண்டி அறுவை சிகிச்சை நேரத்திலையும் இந்த மாதிரியான தவறு நடப்பதாக சிலர் சொல்லிட்டு வராங்க. அறுவை சிகிச்சை நேரத்துல இந்த மாதிரியான தவறு நடக்க வாய்ப்பு இல்லை. காரணம், பெண்களுக்கு அறுவை சிகிச்சை நடந்தா கண்டிப்பாக பெண் செவிலியர் கூட இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம ஆண் டாக்டர்களும் இருப்பாங்க. இதனால தவறு நடக்க வாய்ப்பே இல்லை. ஆனா சின்ன சின்ன கிளினிக், தனியார் மருத்துவமனையில பெண் நோயாளிகள் பரிசோதனைக்கு போகும்போது மருத்துவர் கூட பெண் செவிலியர் இருந்தா போங்க. இல்லனா உங்க கூடயாச்சும் யாராச்சும் ஒரு நபரை கூட்டிக்கிட்டு போங்க. அது உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கும். பெரும்பாலும் பெண் நோயாளிகள் பெண் மருத்துவர்கள் கிட்ட போறது நல்லது. வேற வழி இல்லாம ஆண் மருத்துவர்கிட்ட போனீங்கன்னா இந்த தகவலோட விதிமுறைகளை நினைவுபடுத்திக்கோங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடியான அப்டேட்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.